ஏதோ ஒரு பொய் வழக்கு போட்டான், பக்கம் பக்கமா எழுதுறான். தானே புயல் கடலூர் மாவட்டத்துக்கு போச்சா, இப்ப சிபிஐ விசாரணை தலையிடாபுரம் தோட்டத்துக்கு போகுது. வரட்டுமே, எந்த விசாரணை வந்து எங்க மயிரை புடுங்குமா? நாங்க அதை பத்தி கவலைப்பட போறோமா? என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணிட முடியும்? எங்க ஐயாவால் அடங்கி இருக்கிறோம். இல்லைன்னா இந்த நாட்டையே கொளுத்துவோம். எங்களுக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. என்ன பண்ணிட முடியும்? பக்கம் பக்கமா பத்திரிகையில எழுதிய கொலை வழக்கில் சிக்கினார்கள், ஐயாவின் தம்பி கைது செய்யப்பட்டார், அடுத்தது ஐயாவாக இருக்கும் சின்னையாவாக இருக்கும் அப்படின்னு முதல் பக்கத்துல எழுதுறியே, அந்த பத்திரிக்கா தர்மம்னு ஒண்ணு சொல்றல, அந்த வழக்குல அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னானே, அதையும் முதல் பக்கத்துல ஏன் போடல? அதையும் முதல் பக்கத்துல போடல. அங்க எங்க நொட்டுது பத்திரிக்கா தர்மம்? அந்த பத்திரிக்கா தர்மம் எங்க போய் நொட்டுச்சு கேக்குறேன். என்ன நினைக்கிறீங்க? என்னமோ ஐயாவில போறோம், நீங்க எழுதிட்டுக்கலாம் நினைச்சோன்னா நடக்கிறது என்னென்னமோ நடக்கும்.